வாழ்க்கையில் சில படங்கள் நம்ம பார்க்கும்போது ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கும். நல்லா இருக்கிற மாதிரியும் இருக்கும், நல்லா இல்லாத மாதிரியும் இருக்கும். அதுவும் முதல் வாட்டி பார்க்கும்போது இந்த படத்துலேருந்து எடுத்துட்டாங்க, அந்த படத்தில் எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் சில நேரத்தில் படம் ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது ஏய் நல்லா தான்டா இருக்குது, ஏன்னா அந்த படத்தை வந்து கழுவி கழுவி ஊற்றுனாங்கன்ற ஒரு ஃபீலும் கொடுக்கும். அப்படியான ஒரு வகையாக தான் நான் வந்து ஹிப்னாட்டிக் படத்தை வந்து பார்க்குறேன். 2023 ராபர்ட் ரோட்ரிக்ஸ் அவருடைய இயக்கத்தில் வந்த படம். இந்த ராபர்ட் ரோட்ரிக்ஸ் பற்றி சொல்லணும்னா நம்ம ஊர் டி ராஜேந்தர் மாதிரி எல்லாமே director, producer, screen writer, music composer, DOP, director of photography also, editor also. So இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணுறவர். கில்பில் கூட அவர் தான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன், I think so. So இந்த மாதிரி என்னது பல்கலை வித்தகனாக வந்து ராபர்ட் ரோட்ரிக்ஸ் இயக்கத்தில் வந்த படம் தான் ஹிப்னாட்டிக். இந்த படத்தினுடைய விமர்சனத்தை பார்க்க போகிறோம். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து நம்ம நிகழ்ச்சிகள் வந்து உங்களுக்கு வந்து வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, ஹிப்னாட்டிக்னா என்னென்னா ஒரு ஆளை வசியம் பண்ணுறதுக்கு பேர் தான் ஹிப்னாட்டிக்னு சொல்லுவாங்க. இந்த ஹிப்னாட்டிக்ன்ற விஷயத்தை மையமாக வச்சு ஒரு படத்தினுடைய இந்த படத்தினுடைய திரைக்கதை எழுதப்பட்டிருக்கு. இந்த திரைப்படத்தினுடைய திரைக்கதையை வந்து நம்ம பார்க்கும்போது டாம் குரூஸ் நடித்த மிஷன் இம்பாசிபிளில் செகண்ட் பார்ட்டு உங்களுக்கு ஞாபகத்து வரும். அந்த செகண்ட் பார்ட்டுடைய திரைக்கதை எப்படி இருக்குன்னா, இவன் தான் அப்படின்னு நினைக்கும் போது அவன் கிடையாது இவன் அப்படின்ற மாதிரி அந்த மாஸ்கை மாற்றுவாங்க. ஸோ இப்போ உதாரணத்துக்கு கிறிஸ்டோபர் நோலனுடைய படமான இன்செப்ஷனை பார்த்தீங்கன்னா அந்த கனவுகளில் வந்து மாற்றி மாற்றி இது கனவுலடா இது அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு மார்டின் ஸ்கார்செஸியோட ஷட்டர் ஐலாண்ட் பார்த்தீங்கன்னா முடிவில் வந்து வேற மாதிரி ஒரு ட்விஸ்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்கும்போது இந்த ஹிப்னாட்டிக் படத்தினுடைய திரைக்கதையும் சுவாரஸ்யத்தை கொடுக்குது. ஆனால் நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பார்த்ததுனால டே அதுலேருந்து இதுலடா இதுலேருந்து அதிலடான்ற ஒரு விமர்சனங்களும் வர்றதை தவிர்க்க முடியாது. ஆனாலும் எப்படி இருக்குன்றதை இன்னும் கொஞ்சம் விரிவாகவே பார்க்கலாம். படத்தினுடைய கதை முதல்ல பார்க்கலாம். இந்த படத்தினுடைய கதை, தன்னுடைய மகள் வந்து காணாமல் போகிறான். ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தன்னுடைய மகள் வந்து காணாமல் போயிடுறான். அந்த மகளை வந்து கண்டுபிடிக்கிறதாக போகிறான். ஆனால் போகும்போது என்ன ஆகுதுன்னா நகரத்தில் பல விரும்பத்தகாத விஷயங்கள்லாம் நடக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பேங்க் ராபரியை தடுக்க போகணும்னா பேங்க் ராபரியை தடுக்க போகிறதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அசம்பாவிதங்கள் நடக்குது. அது வந்து நம்மளுடைய கண்ட்ரோலே இல்லாமல் போயிட்டு இருக்கு. அதுக்கு ஒரே ஒருத்தவன் என்னன்னா வில்லன் வந்து ஹிப்னாட்டிஸ் பண்ணி எல்லாரையும் மாற்றிட்டு இருக்கான்ற ஒரு உண்மை தெரியுது. அதன் பிறகு அந்த போலீஸ் ஆஃபீஸர் தன்னுடைய மகளை கண்டுபிடிச்சாலா இல்லையா அப்படின்றதும் அந்த ஹிப்னாட்டிசம் பிரச்சனையை எப்படி வந்து ஒரு ஃபேஸ் பண்ணாரு அப்படின்றது தான் இந்த திரைப்படத்துடைய கதை. ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பார்த்துடலாம். பென் அஃப்லக் தான் வந்து டேனி ரூர்கே ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்கிறாரு. உண்மையிலே வந்து அந்த அந்த சட்டிலான ஒரு நடிப்பு எப்பயுமே பென் அஃப்லக் கிட்ட இருக்கும். நீங்கள் டீப் வாட்டர் பார்த்தீங்கன்னா அதை அழகாக வெளிப்படுத்திருப்பார். ஆர்கோவில் வந்து நிறைய படங்கள் நம்ம அவருடைய படங்களை சொல்லிட்டு போகலாம். ஏன் கான் பேபி கானுடைய மைய இழைய என்னன்னா அமெண்டான்னு ஒரு பொண்ணு காணாம போனால் அதை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்றது தான் அவர் எழுதின கதை. அதாவது கான் பேபி கானை பென் அஃப்லக் தான் இயக்குறார். ஸோ அதே மாதிரி அவருடைய பொண்ணை காணாமல் போயிடுச்சு அப்படின்னும் போது என்னடா இப்போதான்டா கான் பேபி கான் பார்த்தோம், அதுக்குள்ளே இதே மாதிரி ஒரு ஃபீல் இருக்கே அப்படின்னு ஒரு ஃபீல் வந்ததையும் தவிர்க்க முடியவில்லை. ஆனாலும் பென் அஃப்லெக் ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தார். அதே நேரத்தில் டயனா க்ரூஸ் அப்படின்ற கேரக்டரில் வந்து ஆலிஸ் பராகா பண்ணியிருந்தாங்க. அவங்களும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதாவது அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்ற ஒரு கன்ஃபியூஷனே நம்ம ஒருத்தவங்களை அணுகுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அதன் பிறகு வந்து டில்ரேனி அவர் தான் வந்து வில்லியம் ஃபிச்னர் வில்லனாக நடிச்சிருந்தார். முகத்தில் அவர் காட்டுற அந்த விஷயங்கள்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தார், ஃபண்டாஸ்டிக்காக பண்ணியிருந்தார். ஃப்ரெண்டாக நிக்ஸ் கேரக்டரில் வந்து ஜேடி பேர்டோ அவரும் பண்ணியிருந்தார், நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பொறுத்தவரையும் பெஸ்ட்டு. ஸோ டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தை தூக்கி நிறுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா ராபர்ட் ரோட்ரிக்ஸ் தான். ஏன் காரணம் என்னென்னா அவர் தான் வந்து இந்த படத்தினுடைய cinematographer, editor, screenplay writer எல்லாமே அவர் தான். அப்படின்னும் போது இப்போ யோசிச்சு பாருங்களேன், இப்போ ஒரு ஒரு கிராஃப்டையும் இன்னொருத்தவங்ககிட்ட கொடுத்துட்டு நீங்கள் வேலை பண்ணலாம் நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த கிராஃப்ட் எல்லாத்தையும் ஒருத்தன் எடுத்துன்னு போட்டு சொதப்பாம பண்ணியிருக்கானு தான் நான் பார்ப்பேன். இந்த திறமையெல்லாம் ஒருத்தன் எடுத்துட்டு வரான் உள்ளார, அப்போ அவன் எவ்வளோ கன்ஃபியூஷனில் எவ்வளோ டென்ஷனில் அந்த வேலையை செய்யணும், செய்யும் போது அதை எவ்வளோ சிறப்பாக செஞ்சிருக்கான்னு நான் பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது என்னை பொறுத்தவரையிலும் இந்த படம் வந்து சூப்பர். அதற்கான எல்லா விஷயங்களுமே இருக்கும். ஏன்னா நீங்கள் கிளைமேக்ஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி மேலே ஸ்க்ரீன் பிளேல வந்து ட்விஸ்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் இந்த படம் வந்து கிரிட்டிக்கலாக வந்து கழுவி கழுவி ஊற்றப்பட்ட படம் தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா பட்ஜெட் வந்து 64 மில்லியன், பாக்ஸ் ஆஃபீஸில் பார்த்தா 16 தான், 10க்கு 4.7 தான் கொடுத்தாங்க இதுக்கான விஷயத்தை வந்து கிரிட்டிக்ஸ். ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, 1000 பேர் 1000 சொல்லிட்டுடா, நீ பார்த்து முடிவு பண்ணும்போது இது எப்படி இருக்கு உனக்கு ஃபீலாக கொடுக்குதுன்றதுக்காக தான் இந்த விமர்சனமே நான் பண்ணுறேன். ஸோ இந்த படம் வந்து என்ன சர்ப்ரைஸ் பண்ணிச்சு, நிறைய காட்சிகளை சர்ப்ரைஸ் பண்ணிச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பென் அஃப்லெக்லேருந்து டீம்லேருந்து எல்லாமே ரொம்ப சிறப்பாக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஒருவேளை இந்த மாதிரி எல்லா விஷயமும் ஒருத்தவனே பண்ணும்போது ஒரு கர்வம் இருந்து ஒருத்தவனை வந்து காலி பண்ணுன்றதுக்காக கூட இந்த விமர்சனத்தை அப்படி வச்சிருக்கலாமோன்றது கூட என்னுடைய கருத்து. ஏன்னா நீ என்ன பெரிய பருப்பா, நீ இனியும் வந்து ப்ரொடியூசராக இருக்கிற, மியூசிக் கம்போஸ் பண்ணுற, டிஓபி பண்ணுற, அதை பண்ணுறதை பண்ணுற, குப்பை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகணும்னு இருக்கான். அதுக்காகவும் இதெல்லாம் வந்து ஹியூமன் சைக்காலஜிக்கல்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கூட இந்த படத்தை அவங்க டிகிரேட் பண்ணிக்கலாமோ அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலையும் இதை நான் பார்க்குறேன். Right, what is the take away from? So hypnotism ஒரு கதையை சொல்லும்போது நம்புற மாதிரி சொல்லணும். அதில் வந்து பொய் புனைவுகள் புதினங்கள் எல்லாம் நீங்கள் சேர்த்தாலும் கூட நம்புற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லணும். இதில் நம்புற மாதிரியான விஷயங்களை இதில் எடுத்துகிட்டு வராங்க. ஹிப்னாட்டிசத்துக்கு பின்னாடி இப்படி ஒரு லேயர் இருக்கா, இப்படியான கூட்டம்லாம் இதில் இருக்கா அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸும் இதில் இருக்கிறத மறுக்க முடியாது. இது ஒன்று. What is a minus point அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச பெரிய மைனஸ் பாயிண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. ஓகேவா? திரைக்கதையில் வந்து உங்களுக்கு வந்து ட்விஸ்ட் பண்ணும்போது இது போங்கு அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அவன் வந்து ஒழுங்காக தான் பண்ணியிருக்கான், that's all. Okay, இந்த படம் வந்து ஹிப்னாட்டிக் படத்துக்கான ரேட்டிங் அண்ட் கன்க்ளூஷன் பார்க்குறோம்னா 5க்கு 3.5 கொடுக்குறேன். ஏன்னா ஒரே ஆள் எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்கானும் போது அது திறமையாக சிறப்பாக நேர்த்தியாக பண்ணியிருக்கான். சும்மா ஏன்னா தோணா வந்தானுக்கு வந்தான் போனானுக்கு போனாலாம் பண்ணல. அதனால 5க்கு 3.5. இந்த படம் அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கோடு இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணணும். ஓகேவா? குழந்தைங்களோட பார்க்கலாம், பெரிய சீன்ஸ்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. ஸோ பார்க்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு சீன் இருக்குல்ல, அதாவது ஒரு ஹிப்னாட்டிக் வந்து ஒருத்தன் என்னெல்லாம் பண்ணுவான்றது ஒரு ஃபஸ்ட்டு சீன் இருக்குல்ல, அந்த பேங்க் ராபரி சீன் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அது ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே உங்களை கதைக்குள்ளே இழுக்கணுன்ற மாதிரியான விஷயங்களும் சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வேற என்ன உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. இன்னும் வேறு இருப்பு சொல்ல உங்களை நான் சந்திக்கிறேன். அவர் நன்றி கூறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.